இந்த பக்கம் வராதீங்க. ஃபேமிலி ப்ரோ, அவன் ஹேக்கரு.
மேலதான் ப்ரோ இருக்கான்.
ஏ ஏய் எப்படியும் அவன் கீழே குதிப்பான்டா, இருறா.
புல்லட் காலி ஆகுமா வர ப்ரோ?
மேல ரெண்டு பேர் விட்டாங்க, கீழே வராங்க. மூணு பேருமே கீழே வராங்க இந்த சைடு.
கீ ஒருத்தன் கூட குதிச்சான் ப்ரோ. டவுனே நைஸ் ப்ரோ.
எதுக்கும் இது ஆபத்தான ஒரு ஏரியா ப்ரோ. ப்ரோ என்ன ப்ரோ பண்றீங்க?
நான் எங்கேயாச்சும் அவனை கீழே குதிக்கிறானா இங்க நின்னு பாத்துட்டு இருக்கேன்.
இந்த பாறை பின்னா இங்க
அங்க ஒருத்தன் வரான் பாருங்க. இங்க முன்னாடி, அந்த முன்னாடி அந்த கட்டை இருக்குல்ல.
கட்டையா? இந்த கட்டை ப்ரோ.
ஓ இங்க போயிட்டீங்களா நீங்க? நான் இருங்க உங்ககிட்ட வந்துடுறேன்.
வந்தீங்கன்னா தான் உயிர் பொழைப்போம், இல்லைன்னா செத்து போனமா தான் போவோம்.
அவனுக்கு உள்ள இருக்கானுங்க ப்ரோ, இதுக்குள்ள இருக்கானுங்க
இருந்துட்டு போட்டு இருந்துட்டு போட்டு வந்துருங்க. நம்ம அப்படியே ஒளிஞ்சிட்டு தான் அடிக்கணும்
ப்ரோ. இங்க இருக்கான் அவன் ஸ்னைப்பரு. எஸ்ஆர்எம் ப்ரோ இதுக்குள்ளதான் ப்ரோ இருக்கான்.
ப்ரோ.
உள்ள போலாமா?
அவன் இந்த நாதேரி ப்ரோ இங்கே தான் ப்ரோ அடிச்சுன்னுக்கிறான் ப்ரோ.
அதான் அதான் பார்த்தேன். எங்க இருக்குன்னு கூட அவனுக்கு தெரியுது பாருங்களேன்.
ப்ரோ ப்ரோ என்ன ப்ரோ இது?
மேல இறங்குறது எல்லாமே தெரியும்.
என்ன அடி தெரியுமா எனக்கு? ஒரு செகண்ட்ல அடிக்கிறான் ப்ரோ.
ஃபீல் அங்க
ப்ரோ ப்ரோ நான் நல்லா மிஸ் பண்ணிட்டேன் ப்ரோ.
சரியான டேமேஜ் ஒருத்தனுக்கு. நைஸ் ப்ரோ. அவன் இதுக்குள்ளதான் ப்ரோ ரீலோடு பண்ணிருக்கான். இதுக்குள்ளதான் எஸ்ஆர்எம் ப்ரோ இருக்கான். இங்கதான் இருக்கான்
வெயிட் பண்ணுங்க.
இப்போ இங்க என் முன்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க
ப்ரோ. அந்த செவுத்த ஒட்டி நிக்கிறான் ப்ரோ.
ஒரு ஒரு
கிரீன் பாம்பு தூக்கி அடிங்க சார்.
வரான், ஏறி வரான். இவன் தான், இவன் தான், இவனே தான்.
ஏங்கிட்டியா?
இல்ல இல்ல என்கிட்ட என்ன பாருங்களேன்.
ப்ரோ. ரைட்ல ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களையும் பார்த்துக்கோங்க.
இவன் சோலோ பீஸா தான் ப்ரோ இருக்கான்.
அது அவன் ஸ்லோ தான், ஸ்லோ தான். இவங்க ரெண்டு பேர் டியோ
ப்ரோ ப்ரோ அடிச்சான் ப்ரோ.
வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, பொறுமையா இருங்க.
மின்னல் மாதிரி வரான் ப்ரோ. சை
தேர்ட் பார்ட்டி பண்றான் அவன், அவனும் தேர்ட் பார்ட்டியா?
இவனை நான் அடிக்க பார்க்குறேன் ப்ரோ.
இருங்க இருங்க, அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டோம்.
ப்ரோ.
அதான்
அவங்க ரெண்டு பேரும் அடிக்கணும் ப்ரோ.
போடு போடு ப்ரோ, வேற மாதிரி.
ஏ
நைஸ்.
ஒருத்தர் ஏறி முச்சு விட்டுருங்க, ஒருத்தர் ஏறி முச்சு விட்டுருங்கல்ல, ரெண்டு பேரும் ஹீல் பண்ணுவாங்க. பின்னாடி இருக்கணும்.
ப்ரோ ரெண்டு பேரும் ரவுண்டு பண்ணிக்கிறேன்.
ரெண்டு பேரும் ரவுண்டு போட்டு உள்ள உட்காந்து போடு ப்ரோ.
ஏய் என்னடா பண்றீங்க?
ப்ரோ அவன் எந்திரிச்சிட்டான், அவன்
ப்ரோ ஊசி, ப்ரோ ஊசி,
மேட்ச் ப்ரோ?
எந்திரிச்சிட்டான்.
அவன் அவன் இதுவாயிட்டான், ஊசி போட்டான் போல.
பின்னாடி ஊசி.
அப்ப ஜோன்ல அடி வாங்கிட்டு வருது, அடைச்சு விட்டு.
அவன் பைத்தியம் ப்ரோ. ஒருவேளை ஹீல் பாட்டில் பண்ணணும்
வாய்ப்பு இருக்கு. அந்த டைம்ல டக்குன்னு வந்து அடிச்சாலும் அடிச்சிருவியா? நாய் பாடி போடுங்க ப்ரோ. Nice bro. Very very.
வேற மாதிரி பூயா கைஸ், வெறித்தனமான பூயா.
அவர்னால இல்ல, என்னால.
ஏ ஏ அஜ்மல் ப்ரோ,
ஆமா.